சிஸ்டர் பாடுங்க. சரி, நான் ஷாப்புக்கு கிளம்புறேன். உங்களை பார்த்ததுல ரொம்ப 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 சந்தோஷம்.
ஓகே okay okay.
Miss you sister.
நான் தான் உங்களுக்கு ரொம்ப thanks சொல்லணும். நீங்க இன்ட்ரோடியூஸே இல்ல, இருந்தாலும் மேல வந்து என்னுடைய லைவ் சிறப்பிச்சிருக்கீங்க. ரொம்ப நன்றி.
Okay okay. அன்பு தம்பி, உங்களை ரொம்ப நாள் கழிச்சு பார்த்திருக்கேன். ரொம்ப மகிழ்ச்சி அன்பு தம்பி. Miss you so much. Thanks for supporting.
Okay, thank you sister.
Okay sister, bye.
Thank you, thank you, thank you.
மீண்டும் சந்திக்கலாம் மற்றொரு நேரலையில்.
Okay.
Bye sister. தொண்டை வேற சரியில்லை, sorry.
Okay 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 okay, it's okay, no problem.
Bye bye sister, thank you.
சாப்பிட்டீங்களா நீங்க? நீங்க சாப்பிட்டீங்களா?
இதோ இப்பதான் இனிமேல் தான் சாப்பிட்டுட்டு கிளம்ப போறேன் சிஸ்டர்.
ஓகே ஓகே, சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
Bye sister, thank you.
Bye bye, thank you so much.
Bye to all, have a nice day.
Thank you, thank you, thank you. வாங்க Saravanan bro, welcome. Hi, like done, thank you. I have comment. Comment போட்டீங்களா அவங்க சேனல்ல? Super super super. அவங்க பேர் நிர்மலா அன்பு. கீர்த்தி வந்து அவங்க பொண்ணு பேரா வந்திருக்காங்க. கீழ அன்பு தம்பி வணக்கம் அப்படின்னு சொல்றாங்க நிர்மலா சிஸ்டர். காதல் தேவன் சந்நிதி காண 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 சின்ன சின்ன வண்ண கோயில் கொஞ்சி கொஞ்சி கூவுதம்மா. கீர்த்தி சிஸ்டர், என்னோட சேனல்ல ஒரு கமெண்ட் பண்ணிட்டு போயிடுங்க ப்ளீஸ். அப்பதான் நான் உங்களை சப்ஸ்கிரைப் பண்ணிருக்கேனான்னு செக் பண்ணிக்கிறேன். அன்பு மாத்தி மாத்தி ஐடியில வர்றாரு. சரவணன் என்ன பண்றீங்க? அங்க டைம் என்ன? என்ன சாப்பிட்டீங்க? எனக்கு ஒரு கமெண்ட் போட்டு போங்க please. Keerthi, sorry Nirmala sister, எனக்கு ஒரு கமெண்ட் போட்டு போங்க. மேனிக்குள் காற்று வந்து மெல்லத்தானாடக் கண்டேன், மங்கைக்குள் காதல் வெள்ளம் கங்கை போல் ஆடக் கண்டேன். Going to office. Wow, super super. சாப்பிட்டீங்களா சரவணன் ப்ரோ? இன்பத்தின் எல்லையோ இல்லையே இல்லையே, அந்தியும் வந்ததால் தொல்லையே தொல்லையே, காலந்தோறும் கேட்க வேண்டும் பருவம் என்னும் கீர்த்தனம் பாட பாட பாட. Oh my God, wedding anniversary, super. நூறாண்டு காலம் வாழ்க. Wish you many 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 more happy returns of the day Saravanan Durai bro. Super super. நலம் வாழ என்னாலும் என் வாழ்த்துக்கள், பல்லாண்டு என் வார்த்தைகள் இளவேனில் உன் வாசல் வந்தாடும், இளந்தென்றல் உன் மீது பண்பாடும், இளவேனில் உன் வாசல் வந்தாடும். ஹாய்.
ஹாய் அக்கா.
வாங்க.
இனிய காலை வணக்கம். எப்படி இருக்கீங்க?
வணக்கம் வணக்கம், நல்லா இருக்கேன். உங்க பேரு?
நான் அன்புரோஸ்க்கா, நான் தான் அன்பு.
அன்பு. அன்பு ஐடி வேற நேம் மாதிரி ஏதோ காட்டுச்சு அன்பு. பட் டிபி வச்சுதான் நான் உங்களுக்கு லைட்டா ஒரு டவுட் தான்.
என்னோட இது வந்து என்னோட இன்னொரு ஐடி.
ஓ சூப்பர்.
உங்களுக்கு தான் தெரியும் இந்த ஐடி.
வாங்க அம்முக்குட்டி சிஸ்டர், welcome. அன்பு ரொம்ப நன்றி, மேல வந்திருக்கீங்க, அதிசயமா இருக்கு. ரொம்ப thank you.
ம், அக்கா.
உங்க வாய்ஸ் நல்லா இருக்கு. சரவணன் ப்ரோக்கு வந்து இன்னைக்கு வெட்டிங் டேவா? விஷ் பண்ணுங்க அம்முக்குட்டி சிஸ்டர், விஷ் பண்ணுங்க அவருக்கு.
அம்மாக்கா வாங்க, வணக்கம். இனிய காலை வணக்கம், வாங்க.
யா- ஏதோ குட்டி பாப்பா கத்துது.
ஆமா, நான் ஹாஸ்பிட்டல்ல இருக்கேன்க்கா. தங்கச்சி ஹாஸ்பிட்டல் அழைச்சிட்டு வந்தேன்.
யாரு யாருக்கு முடியல? யாருக்கு முடியல?
அக்கா, நான் சொல்றது உங்களுக்கு கேக்குதா?
கேக்குது கேக்குது. யாருக்கு உடம்பு சரியில்லன்னு கேட்டேன்.
உடம்பு நல்லாதான்க்கா இருக்கு. அஹ் தங்கச்சி கொஞ்சம் இதா இருக்காங்க, மாசமா இருக்காங்கல்ல.
ம் ம். Okay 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 daily okay okay okay.
ஆஹ் அவங்களுக்கு இன்னைக்கு ரத்தம் எடு என்னக்கா?
செக்கப்புக்கு செக்கப்புக்கா? செக்கப்புக்கு கூட்டு வந்திருக்கீங்களா? மந்த்லி மந்த் மந்த்லி செக்கப் கூட்டிட்டு வந்திருக்கீங்களான்னு கேட்டேன்.
பிளட் டெஸ்ட் எடுக்க போனாங்க. ஆமாக்கா ஆமாக்கா, அதுக்குதான்.
ஓகே சூப்பர் அன்பு. ஒரு நிமிஷம் இருங்க, மழை வருதான்னு பாத்துட்டு வரேன்.
ம்.
யாரோ மேல இருக்கிறாங்க அப்படி சொல்றாங்க அம்முக்குட்டி சிஸ்டர்.
ஆமா ஆமா, நான் தான்க்கா, நான் தான் இருக்கேன் மேல.
ம். சூப்பர் சூப்பர்.
ஹாஸ்பிட்டல் வந்தேன்.
என்ன சாப்பிட்டீங்க அன்பு?
நான் இட்லி.